பாராளுமன்றத்தில் செந்தமிழில் கேள்விகளை கேட்டால் செந்தமிழில் பேசவும் தயாராக இருக்கிறேன். If they ask me any question in English, I am ready to answer it in the parliament. मेरे को हिंदी में सवाल पूछ रहा है, मतलब हिंदी में भी बोल सकता हूं. లేదు లేదు, మీరు తెలుగులో தான் మాట్లాడుతుంటే తెలుగులోనే మాట్లాడుతున్నాను. இப்படிப்பட்ட இளைஞர்களுக்கு 36 வயசுல என்ன போற இளைஞர்களுக்கு இங்க இருக்கிற அண்ணன்மார்கள் எடப்பாடி அவர்கள் வாய்ப்பு கொடுத்திருக்காருன்னா இளைஞர்களுக்கான ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இங்க வேட்பாளர் நாங்க இல்ல, இங்க வேட்பாளர் நாங்க இல்ல, இங்க வேட்பாளர் புரட்சி தமிழரின் திட்டமும் எங்கள் அண்ணன் மாண்புமிகு SP Velumani அண்ணன் அவர்களும். ஆனா அவங்க வேட்பாளரா இருந்தாலும் எங்களை நம்பியோ யாரை நம்பி அவங்க எங்களுக்கு சீட்டு கொடுக்கல. எங்க முன்னாடி உட்கார்ந்து இருக்கிற ஆயிரக்கணக்கான தொண்டர்களாகிய உங்களை நம்பிதான் கொடுத்திருக்காங்க. எப்ப கூப்பிட்டாலும் ஓடோடி வந்து எங்களுக்காக கண்டிப்பாக நீங்க எல்லாம் வேலை செய்யணும். நாங்க கட்சிக்காக விசுவாசமா இருந்திருக்கோம், உங்களை அணுகி இருக்கிறோம், உங்களை நம்பி இருக்கிறோம். கண்டிப்பாக அண்ணன் அவர்களின் தலைமையில் அண்ணன் கூறும் அனைத்தையும் கேட்டு மாபெரும் வெற்றியை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும் என்று கூறி இந்த நேரத்திலே இந்த மீடியாலேயே பேசிட்டு இருக்கிறாரு அண்ணாமலை, பேரை சொல்ல வேணாம்னு நினைச்சேன், ஏன்னா அவரு தான் பயப்படுறாரு, அப்ப நம்மளும் பயப்படுறோம்னு நினைச்சிட போறாரு. அவருக்கு ஒரு சவால், கோயம்புத்தூர்ல எங்க வேணா மேல போடுங்க, என்ன மொழியில வேணா பேசலாம், உங்களுக்கு தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்ச மொழியில எத்தனை பேர் வேணா கூப்பிடுங்க, பாஜக நிர்வாகிகளை கூட கூப்பிடுங்க, கோயம்புத்தூர் வளர்ச்சிக்காக பேச நான் தயார், நீங்கள் தயாரா? தயார்னா தயார்னா நேரம் நாள் இடம் குறியுங்கள், வருகிறேன் வருகிறேன் வருகிறேன். அண்ணாமலை நின்னா 1.5 லட்சம் ஓட்டுன்னு சொன்னாங்க, வித்தியாசத்தில் ஜெயிப்போம். இல்ல, வேற யாராவது நின்றிருந்தாதான் 1.5 லட்சம் ஓட்டுல ஜெயிச்சிருப்போம். ஏன்னா கடந்த ஒரு வருஷமா புரட்சி தலைவி அம்மாவை பற்றியா இருந்தாலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களின் உணர்வுகளை புண்படுத்தும் அளவிற்கு நம்ம கட்சிக்கார உணர்வுகளை புண்படுத்திட்டு நம்ம கட்சி கோட்டையான கோயம்புத்தூர்ல எஸ்பிவி என்ன கோட்டையில வந்து நம்ம கட்சிக்காரங்க ஜெயிக்க விட்டுருமா? விடமாட்டோம், கண்டிப்பா விடமாட்டோம். எனவே எங்கள் அனைவருக்கும் இரட்டை இலை இரட்டை இலை இரட்டை இலை இரட்டை இலை இரட்டை இலை சின்னத்திலே வாக்களியுங்கள் என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி மீண்டும் வாய்ப்பளித்த எடப்பாடியார் அவர்களுக்கும் பரிந்துரைத்த மாண்பு அண்ணன் அவர்களுக்கும் எங்களது மாவட்ட கழக செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர், கழகத்தின் முன்னோடிகள் அனைவருக்கும் வாய்ப்பு கூறி விடைபெறுகிறேன். Annamalai, I am waiting. Thank you.